Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ செந்தில் மல்லிகை கடையில் வேலை செய்யறதே மீனாவுடைய அப்பா பார்த்துட்டு மீனாவுக்கு ஃபோன் பண்ணி, என்ன உன்னுடைய புருஷன் நான் கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலைக்கு போவேன் அப்படி இப்படின்னு எல்லாம் வந்து வசனம் பேசிட்டு போனால் இப்போ என்ன மிளகா பொடி கட்டிட்டு இருக்கா மல்லிகை கடையில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இந்த விஷயத்தை மீனா செந்தில் கிட்ட சொன்னதுமே, நீங்கள் பாரு மீனா, உன்னுடைய அப்பா எங்கேயாச்சும் சொல்லிட்டு போகிறாங்க, கண்டிப்பாக நான் கவர்மெண்ட் வேலை வாங்க தான் போகிறேன், அதை உன்னுடைய அப்பா பார்க்க தான் போகிறாங்க, அப்போ தெரியும் இந்த செந்தில் யாருன்னுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனா இருந்துட்டு சொல்லும் போது என்னவோ சந்தோஷமாக தாங்க இருக்குது, ஆனால் நீங்கள் கவர்மெண்ட்டு வேலை வாங்கணும்னு மட்டும் சொன்னால் போதாது, அதுக்கு படிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு செந்தில் யோசிக்கிறாங்க. இனி வரப்போகிற எபிசோடில் செந்தில் மல்லிகை கடைக்கு போவாங்களா இல்லை படிப்பாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.